அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அனைவருக்கும் என்னோட சலாம். இப்பொழுது ஒரு செய்தி மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அது போர் உச்சநிலை அடைந்திருக்கும் நிலையில் நெதன்யாஹு என்பவர் இஸ்ரேலுடைய பிரதமர் ராஜினாமா செய்து விட்டார் என்றும், மொத்த இஸ்ரேலும் ஒரு நெருக்கடி நிலையில் இருக்கிறது என்றும் செய்திகள் பரவுகின்றன. நாம் தினமும் அதற்கு அப்டேட் போட்டுக்கொண்டு இருப்பதால் நம்மையும் பலர் கேட்கிறார்கள். நாம் பல நெருக்கமான செய்தி ஊடகங்களைத்தான் ஃபாலோ பண்ணி வருகிறோம். நம்ம சோர்ஸ் ரொம்ப இஸ்ரேலுக்கு உள்ளாலே இருந்தே வரக்கூடியது. அவற்றிலும் அப்படி ஒரு செய்தி இல்லை. அதே நேரத்தில் வழக்கமாக நமக்கு செய்திகளை தருகின்ற Mayadeen, Middle East Monitor, Palestine Chronicle, Al Jazeera போன்ற செய்தி நிறுவனங்களும் அப்படி ஒரு செய்தியை சொல்லவில்லை. ஆனால் நம்மளுடைய சன் டிவியும் தினகரனும் அதை நாங்கள் தான் முதலில் இதை சொல்லுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நெட்வொர்க்கு ரொம்ப அதிகம்தான், பெருசு தான், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அது உண்மையாக இருக்குமே ஆனால் இன்னும் பல 1-2 இஸ்ரேலி சோர்சஸை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த செய்தியை கொண்டு வருவோம். அதற்கு முன்னால் நம்மை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நெதன்யாஹு ரிசைன் பண்ணியிருப்பானான்னு கேட்டால், அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலில் இருக்கிறார். அவர் சவுதி அரேபியாவில் இருந்து வந்திருக்கிறார். சவுதி அரேபியாவை அழுத்தம் கொடுத்து ஹமாஸை ஒத்துக்கிட வைக்கக்கூடிய ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அங்கே பேசிவிட்டு இங்கே வந்திருக்கிறார். ஆகவே அந்த செய்திகளை சொல்லியிருப்பார். ஆகவே பிளிங்கன் அங்கே இருக்கும்போதே இவர் ரிசைன் பண்ணார்னா பிளிங்கனே இவருடைய ரிசிக்னேஷன் லெட்டரை கொண்டு வந்திருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, நெதன்யாகுடைய வாழ்க்கையை, அவருடைய குணத்தை, அவருடைய போக்கை நாம் மிகவும் நெருக்கமாக கவனித்து வந்திருக்கிறோம். அவர் என்ன வேண்டுமானாலும் செய்வாரே தவிர தன்னுடைய மக்களே கூட அழிப்பாரே கூட, அக்டோபர் 7 செய்தது போல அவர் பதவியை விட்டு விலக மாட்டார். விலகினால் 2 சிறை தண்டனை அவருக்கு காத்திருக்கிறது.
ஜெயிலுக்கு போகக்கூடாது, இன்னும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளில் விசாரணை நடக்கக்கூடாது, அதில் ராஜ துரோக குற்றச்சாட்டு கூட உண்டு, நடக்கக்கூடாது என்பதனால தான் அவர் இந்த பேச்சுவார்த்தையை அல்லது போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இழுத்தடிக்கிறார் என்பது இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகளை சொன்னது. இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்லுகிறார்கள், இஸ்ரேலில் இருந்து ஓய்வு பெற்ற, இஸ்ரேல் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களும் சொல்லுகிறார்கள். அப்போ அவருடைய இயல்புக்கு அறவே ஒத்துக்கிடாத ஒன்றுதான் ரிசைன் பண்ணுவது என்பது. அடுத்தது, அவர் ராஜினாமா செய்து விட்டார் என்பதனால் யுத்தம் நின்று விடுமான் என்று கேட்டால் இல்லை. அதை விட கொடுமையான ஆட்கள் ஜியோனிசத்தில் இருக்கிறான், அவனில் யாராவது ஒரு ஆள் வரலாம். இப்போ Al Shifa hospital, Nasser hospital, Al Amal hospital, இங்கெல்லாம் அப்பாவிகளை நோயாளிகளை கொன்று புதைத்தவர்கள் இந்த கேன்ஸும் ஹெல்வியும். கேன்ஸ் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஹெல்வி வந்து சீஃப் ஆஃப் ஸ்டாஃப். அவன் தான் கமாண்ட் கொடுத்துருக்கான். அதனால தான் அவங்க மூணு பேருக்கும் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் இருந்து வாரண்டு வருகிறது. அப்போ இதில் ஒரு ஆள் தான் வருவான்ங்கிற மாதிரி தான் ஒரு இது தெரியும். இந்த மூணு பேரில் ஒருவர் தான் வருவார். அப்போ அவர் இதை விட கொடுமையாக யுத்தத்தை நடத்தலாம். கேண்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் வந்து காசால யுத்தத்தை நடத்தினாலும் லெபனான் சைடில், அதாவது நார்தன் காசால, நார்தன் இஸ்ரேலில் யுத்தத்தை நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கொடுமையான ஆட்கள் தான் வருகிறது. ரெண்டாவது, இஸ்ரேலில் மொத்த இஸ்ரேலும் ஒரு நெருக்கடியில் பிரகடனத்துக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் போராளிகளுடைய தாக்குதல். இந்த போராளிகளுடைய தாக்குதல் ரெண்டு வகை. ஒன்று வந்து ஹிஸ்புல்லாவினுடைய ரேஞ்ச் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு வருது, இஸ்ரேலுக்கு உள்ளாலே வருது. எல்லா அது வரைக்கும் உள்ள ஒரு 70-80 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இராணுவ குடியிருப்புகளையும் அழித்து விட்டார்கள், மக்களை எப்போவோ துரத்தி விட்டார்கள். இஸ்ரேலே அவர்களுக்கு எவாக்கேஷன் ஆர்டர் போட்டு கூப்பிட்டு. அடுத்தது நேற்று பெய்த் ஹானூன், பெய்த் லோஹியா, அதே போல் அந்த நெட்சாரிம்ங்கிற வடக்கையும் தெற்கையும் பிரிக்கக்கூடிய, காசாவை பிரிக்கக்கூடிய அந்த இதில் பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. நிறைய இஸ்ரேலியர்கள் இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய ஷாக்கு. அதை நான் நேற்று வைகறை வெளிச்சம் சேனல் அபிஷியல் சேனலில் போட்டதில் அதை சொல்லியிருக்கேன். இதனால தான் அங்கே நெருக்கடியாக இருக்குங்க. ரெண்டாவது, ஏற்கனவே அவங்க எலக்ட்ரிசிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் அவங்க கையில் இல்லை. ஹிஸ்புல்லா எத்தனையோ தடவை அடித்து 40 மணி நேரம் 50 மணி நேரம் அவங்க எலக்ட்ரிசிட்டி இல்லாமலும் ஆயிருக்காங்க. இப்படியும் ஒரு நெருக்கடி அவர்களுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் 24 மணி நேரம் நெருக்கடியில் இருக்கிறது என்பது உண்மை. பதுங்கு குழியை நோக்கி பாய்வதற்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்பது உண்மை. ஏனென்றால் நான் அடிக்கடி சொல்வது போல உலகத்தில் யூதர்கள் எல்லா இடங்களிலும் முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளிலே நிம்மதியாக இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு நிம்மதியாக இல்லாத ஒரே இடம் இஸ்ரேல்.
அந்த நிம்மதி எப்போவோ போச்சு. எப்போ வேணாலும் எங்கே இருந்தால் வேணுமானாலும் தாக்குதல் நடக்கலாம் என்பதுதான் அங்கே உள்ள யதார்த்த சூழ்நிலை. இப்போ உண்மையிலேயே நெதன்யாஹு ரிசைன் பண்ணிட்டாரு, அதனால் இந்த போர் ஒரு முடிவுக்கு வருது. நேற்று சவுதி அரேபியாவில் இருந்து எல்லா அரபு நாடுகளும் சொன்னதும், பாலஸ்தீன போராளிகள் முதல் தொடக்க நாள் தொட்டே சொல்லி கொண்டு இருப்பதும் தனி பாலஸ்தீனம், சுதந்திரமான எந்த தலையீடும் இல்லாத ஒரு தனி பாலஸ்தீனம் அது உருவாகும் என்று சொன்னால் 1896இல் ஜியோனிசத்தை தோற்றுவித்து வளர்த்த தியோடர் ஹெர்சில் நெதன்யாகுவில் தோற்றுவிட்டார் என்று வரலாறு முடியும். இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.